நமது சமூகத்தில் இன்று இணை வைப்பு மிக சர்வசாதாரணமாக பல இடங்களில் நிகழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதனுடைய உண்மையான ஒரு வடிவம் என்ன தெரியுமா? இந்த சமூகத்தில் வாழ்ந்து மரணித்த நல்லடியார்கள் மௌத்தாகிவிட்டால், சாலிஹீன்கள் அவுலியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மரணமடைந்து விட்டால், அவர்களுடைய கபர்ஸ்தானங்களில் பள்ளிவாசல்களை கட்டி அல்லது அவர்களுடைய பள்ளிவாசல்கள் அவர்களுடைய கபர்களில் ஜியாரத்துகளை கட்டி எழுப்பி அங்கு போய் துவா கேட்கக்கூடிய, அங்கு கொடிகளை ஏற்றக்கூடிய, அங்கே மார்க்க உபன்யாசங்களை நிகழ்த்தக்கூடிய, அங்கே தொழுகை நடக்கக்கூடிய, அங்கே அறுத்து பலியிடக்கூடிய, அங்கே கந்தூரிகள் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளை நமது நாட்டிலே பல இடங்களிலே நாங்கள் பார்க்கிறோம். அவுலியாக்களுடைய பேரால் மிக பெரும் ஒரு இணை வைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே வருடா வருடம் கொடியேத்தங்கள் நடக்கிறது, அங்கே விழாக்கள் நடக்கிறது, அங்கே கடைகள் வைத்து வியாபாரங்கள் நடக்கிறது, அங்கே அல்லாஹ் அல்லாதவருக்காக பிராணிகள் அறுத்து பலியிடப்பட்டு கந்தூரிகள் கொடுக்கப்படுகிறது. இதை அல்லாஹுடைய குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது. இதுதான் இணை வைத்தல். துஆ என்பது அல்லாஹ்விடத்தில் கேட்கப்பட வேண்டும், அவுலியாவிடத்தில் கேட்கப்படுகிறது. இந்த உலகத்தில் என்ன பிராணியை நீங்கள் நேர்ச்சை செய்வதானாலும் அல்லாஹுக்கு மட்டுமே நேர்ச்சை செய்ய வேண்டும், அவுலியாக்களுக்காக நேர்ச்சை செய்யப்படுகிறது. இந்த உலகத்தில் எந்த ஒரு பிராணியை நீங்கள் அறுப்பதானாலும் அல்லாஹுக்கு மட்டும்தான் அறுக்க வேண்டும். ஆனால் அப்துல் காதர் ஜீலானிக்கும் ஷாஹுல் ஹமீத் ஆண்டவருக்காகவும் ஒரு பிராணி இந்த பூமியிலே அறுக்கப்படுமாக இருந்தால் அதுதான் தெளிவான இணை வைத்தல். அந்த கந்தூரியில் ஒரு மனிதன் பங்கு கொள்ளவும் கூடாது, அதை சாப்பிடுவதும் ஹராம். ஒட்டுமொத்த இஸ்லாமிய அறிஞர்களும் கொடுத்த ஃபத்வா என்ன? அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்ட எதையும் நாங்கள் சாப்பிடக்கூடாது, அது ஹராம், அது இணை வைத்த பொருள். அது இந்த சர்வ சாதாரணமாக நமது சமூகங்களில் முஸ்லிம்களிடத்தில் இந்த இணை வைப்பு குறித்த தெளிவின்மையினால் ஏற்பட்டு ஒவ்வொரு வருடா வருடம் இணை வைப்புகளும் கொடியேற்றங்களும் நடப்பதை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இப்படியான காலகட்டங்களில் இப்படியான இடங்களை விட்டும் நாங்கள் எவ்வளவுக்கு தூரமாக இருக்க வேண்டுமோ அவ்வளவுக்கு தூரமாக இருக்கிறோம். ஏனென்றால் அல்லாஹுடைய சாபத்துக்குரிய சபைகள், அல்லாஹுடைய அழிவு எப்ப வேண்டுமானாலும் இந்த சபைகளுக்கு வரலாம். அல்லாஹ் அழிக்க நாடினால் நாமும் அதற்குள் மாட்டிக்கொள்வோம். எனவே அல்லாஹ் ரொம்ப கோபப்படுகிறார், அல்லாஹ் ரொம்ப ரோஷப்படுகிற ஒரு விடயம் அவனுக்கு இணை வைப்பது, அவனுடைய உச்சகட்ட கோபத்தை தூண்டுகிற ஒரு காரியம். அதனால் தான் பாவங்களில் பெரும் பாவம், பாவங்களில் முதன்மையான பாவம் இணை வைப்பு என்று இஸ்லாம் சொல்கிறது. அதை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். எனவே ஒருவர் மௌத்தானால் அவருக்கு இஸ்லாத்தினுடைய அடிப்படை நம்பிக்கையே அவருக்கு எந்த சக்தியும் இல்லை. அவர் எவ்வளவு பெரிய அவுலியாவாக இந்த உலகத்தில் வாழ்ந்திருந்தாலும் அவரால் எங்களை காப்பாற்ற முடியாது, அவரால் எங்களுக்கு சுவர்க்கத்தை பெற்றுத்தர முடியாது. நாம் செய்கிற அமல்கள் மட்டும்தான் எங்களை பாதுகாக்கும். ஏன் உத்தம சஹாபாக்கள் மௌத்தான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபருக்கே போய் பிரார்த்தனை செய்யவில்லை.
ரசூலுல்லாஹ்விடத்திலே போய் கேட்கவில்லை. யா ரசூலுல்லாஹ், எங்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சேருங்கள் என்று சஹாபாக்களே கேட்கவில்லை. ஏனென்றால் இஸ்லாமிய அடிப்படை நம்பிக்கை, ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு கொடுத்த நம்பிக்கை, மௌத்தானவருக்கும் உலகத்தில் உள்ளவர்களுக்கும் இடையில் பரசஹ் என்கிற திரைமறைவு போடப்பட்டு விட்டது. நம்ம பேசுற எதையும் அவரால் கேட்க முடியாது. நம்ம கேட்கிற எதையும் அவர் எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பரிந்து பேசி பெற்றுத்தர முடியாது. அவருடைய நிலையே சுவர்க்கமா நரகமா என்று அவருக்கும் தெரியாது. மறுமையில் விசாரிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்படு தீர்ப்பளிக்கப்படுகிற பொழுதுதான் அப்துல் காதர் ஜீலானிக்கு தெரியும் தான் சுவர்க்கவாதியா நரகவாதியா. மறுமையில் விசாரிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்படுகிற பொழுதுதான் இந்தியாவில் நாகூரில் அடக்கப்பட்டிருக்கிற ஷாகுல் ஹமீத் ஆண்டவருக்கு தெரியும் தான் சுவர்க்கவாதியா நரகவாதியா என்று. அதுவே தெரியாத நிலையில் அவருடைய கபரடியில் அல்லது அவர் எங்கோ இந்தியாவில் அடக்கப்பட்டிருக்கிறார், இங்கே அவருக்கு ஒரு ஜியாரத்தை கட்டி வைத்து அங்கே ஒரு மகாம் என்று சொல்லி அந்த இடத்தில் போய் அவர் வந்து உட்கார்ந்த இடம் என்று அங்கு நாங்கள் ஒரு கபரு மாதிரி கட்டி கையேந்திக்கிட்டு இருக்கிறோம் என்றால் இதைவிட இணை வைப்பு என்ன இருக்கிறது கண்ணியத்துக்குரிய சோர்ல? இங்கிருந்து கேட்டால் அவர் இந்தியாவிலிருந்து எங்களுக்கு பதில் தருவார். இங்கிருந்து கேட்டால் இந்தியாவில் இருக்கிற ஷாகுல் ஹமீது ஆண்டவருக்கு எங்களுடைய நேர்ச்சைகளும் எங்களுடைய பிரார்த்தனைகளும் கேட்கும் என்று நாம் நம்புவதானால் எங்களுடைய நம்பிக்கை என்ன? இதைவிட இணை வைப்புக்கு என்ன உதாரணம் சொல்ல முடியும்? அந்த அளவுக்கு எந்த ஜாஹிலியத்தை அந்த சமூகத்தில் இருந்து ரசூலுல்லாஹ் ஒழித்தார்களோ அதே ஜாஹிலியத் மறுவடிவில் இந்த சமூகத்தில் நுழைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். மக்காவிலே இருந்த சிலைகள் எல்லாம் அல்லாஹ்வை விட்டுவிட்டு வணங்கப்பட்ட சிலைகளா? அப்படித்தான் நாங்கள் நினைத்திருக்கிறோம். மக்காவில் காபாவை வளைத்து முன்னூற்றி அறுபதற்கும் மேற்பட்ட சிலைகள் இருந்தது. மக்கத்து முஷ்ரிகீன்கள் அந்த சிலைகளை வளைத்துத்தான் தவாபு செய்தார்கள். அவர்கள் அல்லாஹ்வை மறந்தவர்களா? சிலைகள் மட்டும்தான் கடவுள் என்று சொன்னார்களா? இல்லை. அல்லாஹ் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்கிறான், வல இன் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்ல் லயகூலுன்ன அல்லாஹ். நபியே, மக்கத்து காவிர்களிடத்தில் இந்த வானத்தையும் பூமியையும் படைத்தது யார் என்று நீங்கள் கேட்டால் அல்லாஹ் தான் என்று சொல்வார்கள். யார் சொல்வார்? மக்கத்து காவிர்கள் அல்லாஹ்வை தெளிவாக நம்பியிருந்தார்கள். சூரிய சந்திரனுடைய ஆட்சி யாருக்கு சொந்தம்? அல்லாஹ் என்று சொல்வார்கள். மன் ஹலக்கஹும், உங்களை யார் படைத்தது என்று கேட்டால் மக்கத்து காவிர்கள் அல்லாஹ் தான் என்று சொல்வார்கள். அப்துல்லா, அப்துல் முத்தலிப், அபூ ஜஹில் அவர்களுடைய பெயர்களை பார்க்கிறோம். ஆமினா அல்லாஹ்வை ஈமான் கொண்ட பெண், அவர்களுடைய பெயர்களை பார்க்கிறோம். அல்லாஹ்வை தெளிவாக நம்பினார்கள். படைப்பில் அவன் மட்டும்தான் என்று அல்லாஹ்வை நம்பினார்கள். இபாதத் என்று வருகிற பொழுது அல்லாஹுக்கும் இபாதத்து செய்வோம், அல்லாஹுக்கும் அறுத்து பலியிடுவோம். சிலைகளாக இருக்கிற எங்களுடைய நல்லடியார்கள் லாத்து, உஸ்ஸா, மனாத்து போன்ற சிலைகளுக்கும் அறுத்து பலியிடுவோம் என்று சொன்னார்.
மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா, நாங்கள் அவர்கள் எங்களை அல்லாஹ்விடத்தில் நெருக்கி வைப்பார்கள் என்பதற்காகவே தவிர அவர்களை வணங்கவில்லை என்று சொன்னார்கள். இவர்கள் தான் எங்களுடைய வசீலா. இந்த லாத்து, உஸ்ஸா, மனாத்து போன்ற நல்லடியார்களை ஏன் வணங்குகிறோம், ஏன் அவர்களுக்கு அறுத்து பலியிடுகிறோம், ஏன் அவர்களுக்கு கந்தூரி கொடுக்கிறோம் தெரியுமா? மக்கத்து காவிர்கள் சொன்னார்கள், இவர்கள் எங்களை அல்லாஹ்விடத்தில் நெருக்கி வைக்கிற அவுலியாக்கள். அதைத்தானே நாங்களும் செய்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவர்கள் சிலையாக வைத்தார்கள், நாம் கபராக வைத்திருக்கிறோம். இஸ்மாயில் நபி, இப்ராஹிம் நபிக்கு சிலை வடித்து வைத்த காபிர்கள் வணங்கினார்கள் மக்கத்து முஷ்ரிக்கீன்கள். அதே கொள்கையைத்தானே நாம் சொல்கிறோம். நாங்கள் எல்லாம் பாவிகள், எங்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் செவியேற்க மாட்டான், எனவே ஒரு அவுலியாவை கொண்டுதான் நாங்கள் அல்லாஹ்வை நெருங்க முடியும் என்கிற கொள்கைக்கும் மக்கத்து காவிர்களுடைய கொள்கைக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே சமன். அப்ப எந்த ஜாஹிலியத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழிக்க வந்தார்களோ அதே ஜாஹிலியத் முடியும் அதே ஜாஹிலியத் இன்று நமது சமூகத்தில் அவுலியாக்கள் நல்லடியார்களுடைய பெயரால் அவர்களுடைய நினைவு தினங்களை நாங்கள் கொண்டாடுகிறோம் என்கிற பெயரால் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இப்படியான சபைகளை நாங்கள் புறக்கணிப்போம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அன்னிதா சமிஅத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா அவ் யுஸ்தஹஸவு பிஹா ஃபலா தகூது மாஹும். நீங்கள் அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் நிராகரிக்கப்படுகிற இடங்களை செவியுற்றால் அங்கே போய் உட்காராதீர்கள், அங்கு நீங்கள் அமரக்கூடாது, அப்படி அமர்ந்தால் நீங்களும் அந்த பாவத்தில் சமன் என்று சொல்கிறான். எனவே இப்படியான இணை வைப்பை தவிர்ந்து உண்மையான ஈமானோடும் அல்லாஹ்வை பயந்து பாவங்களை விட்டு தூரமானவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.